அடிப்படை கடமைகள் பற்றி அரசியலமைப்பில் எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது? பகுதி நாலு ஏ. இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட சமதர்ம சம மதசார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைப்பதற்கு உறுதியுடன் தீர்மானித்துள்ளோம். முகவுரை இந்திய அரசியல் சாசனத்தின் அதிகார மூலதனம் மற்றும் இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. இது ஏ மற்றும் ஆகிய ஆறு இரண்டும் சரி. ஏயின் சரியான விளக்கம்தான். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. சரிதான். அது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்கிறது. இரண்டும் சரிதான். வாக்களிக்கும் வயதை இருபத்தொன்னிலிருந்து பதினெட்டாக குறைத்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அறுபத்தி ஓராவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் தான். இந்தியா முழுமையான கூட்டாட்சி அமைப்பே அல்ல என கூறியவர் யார்னா கே பி முகர்ஜி. அடுத்து அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் டிபிஎஸ்பி வந்து அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என பி ஆர் அம்பேத்கரால் விவரிக்கப்படுகிறது. சரிதான். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் நாட்டிற்கான வழிகாட்டியாக செயல்படுகிறது. ஏ மற்றும் ஆறு இரண்டும் சரி. ஏ என்பது ஆறுக்கான சரியான விளக்கம். அவ்வளோதான். நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை சொத்துரிமை. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள உள்ள சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும் கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் இவ்வாறு விவரிக்கப்படுகிறது. இந்திய மக்களின் உரிமைகளின் சாசனம், அரசியலமைப்பின் மனசாட்சி, அரசியலமைப்பின் ஆன்மா, அமெரிக்க அரசியலமைப்பின் உரிமைகள் மசோதாவின் ஒரு உத்வேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான சரியான ஆன்சர் டி தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே ரைட்டு தான். அடுத்து இந்திய அரசமைப்பின் சட்டத்தின் எந்த அம்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் அறிவியல் மனப்பான்பு, மனிதநேயம், அளந்தறியும் வேட்கை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறது? அடிப்படை கடமைகள் தான். இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, அனைத்து மதங்களையும் சமமாக மதிக்கிறது என்றும் அவர்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்குகிறது என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நேரு எழுதினார். அதை இந்தியாவின் ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணன், மக்களாகிய நாம் கண்ணுக்கு தெரியாத ஆவியின் யதார்த்தத்தையோ அல்லது வாழ்க்கைக்கு மதங்களின் பொருத்தத்தையோ நிராகரிக்கிறோம் அல்லது மதத்தை உயர்த்துகிறோம் என்று அர்த்தமல்ல. மதச்சார்பின்மையே ஒரு நேர்மையான மதமாக மாறுகிறது அல்லது அரசு தெய்வீக உரிமைகளை ஏற்றுக்கொள்கிறது என்று அர்த்தமில்லை என்று வெளிப்படுத்தினார். பின்வருவனவற்றில் எது சிறப்பாக பத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த மாதிரி கொஷின் மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க, ஆனால் இது கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் இந்தியா மதச்சார்பின்மை பொதுவெளியில் மதத்தின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கவில்லை, இது கிடையாது. இந்தியா மதச்சார்பின்மை என்பது ஒவ்வொரு மதத்தையும் சமமாக கருத வேண்டிய அவசியம் இல்லை, இது கிடையாது. இந்திய மதச்சார்பின்மை மதவாதத்துடன் முழுமையாக ஒத்துப்போகிறது, இதுதான் பி தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, அடுத்து பார்க்கலாம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இவை எந்த புரட்சியின் முழக்கங்கள்னா பிரெஞ்சு புரட்சியின் முழக்கங்கள் தான் இது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பது பிரெஞ்சு புரட்சி நைன்டீன் செவன்ட்டியில் நடக்கும். அந்த புரட்சியில் தான் இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அடுத்து இந்திய இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றி வாக்கியங்களை கவனிக்கவும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டைன்னு சொன்னார். ரைட்டு தான். இது அரசியல் சாசனத்தின் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது, இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது, இந்திய அரசியல் சாசனத்தின் கொள்கைகளை, இந்த பிரியாம்பல் மட்டுமே கொள்கைகளை வெளிப்படுத்தாது, ஒன்று மட்டும் தான் ரைட்டு. அடுத்து கீழ்காணும் வாக்கியங்களை கருதுக. இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் முழுமையானவை.
அடிப்படை உரிமைகள் நடைபெற நடைமுறைப்படுத்தக்கூடியவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டுத்தில் எது ரைட்டுனா ரெண்டாவது மட்டும்தான் ரைட்டு. இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் முழுமையானவை அப்படின்னு கிடையாது. சொத்துரிமை நீக்கிட்டாங்க இல்லையா, அதனால் அது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பொது தேர்தலில் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்று ஆண்டுகளிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது. ரெண்டாவது வாட்டியாக ரிப்பீட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அறுபத்தி ஓராவது சட்டத்திட்டத்தில் தான் அப்படி பண்ணியிருப்பாங்க. கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? இந்த வரிசையை முதற்கொண்டு கொஷினாக கேட்குறாங்க. ஸோ அந்த வரிசையை கூட கண்டிப்பாக கரெக்டாக படித்து வச்சுக்கணும். இறையாண்மை, சமதர்மம், மக் இறையாண்மை, சமதர்மம், மத சார்பின்மை, குடியரசு, மக்களாட்சி. எப்படி? இறையாண்மை, மத சமதர்மம், மத சார்பின்மை, குடியரசு, மக்களாட்சி அப்படின்ற வரிசையில் தான் இதில் ஆர்டராக அடுக்கி வச்சுருக்காங்க. அடுத்து அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகள் பற்றிய கீழ்காணும் வாக்கியங்களை கவனிக்கவும். அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கையை நேரடி ஆதாரம் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வழங்கிய அறிவுறுத்தல்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் அயர்லாந்து அரசமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. இந்த ரெண்டு கொஷின் கேட்டு இதுக்கான இது நீங்கள் எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷனில் தேர்ந்தெடுக்கணும். A is wrong but B is right. அப்போ ஏ ஏ தப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தான் நம்ம எடுக்கலை. முப்பத்தேழாம் ஆண்டு அயர்லாந்துக்கிட்ட தான் நம்ம டிபிஎஸ்பி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும் மக்களே. அடுத்து அடிப்படை கடமைகளை பற்றி கீழ்காணும் வாக்கியங்களில் எவை தவறானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் சாசனத்தின் பத்து அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்த கரண் சிங் குழு பரிந்துரைத்தது. ஆமாம், சரண் சிங் குழு தான் பத்து அதிக அடிப்படை அதிகாரங்களை உடு கடமைகளை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆக்டில் போட்டிருப்பாங்க. இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அடிப்படை கடமைகள் கருத்து சோவியத் நாட்டிலிருந்து பெறப்படுதுன்னு சொல்கிறாங்க. சோவியத் நாட்டிலிருந்து இப்போ பெறப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அடிப்படை கடமைகளை நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் சட்டம் அறிமுகப்படுத்தியது, ரைட்டு. அவை சட்டத்தால் செயல்படுத்தப்படுகின்றன. இதில் எவை தவறானவைன்னா பத்து அடிப்படை கடமைகள் த அறிமுகப்படுத்த ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்ற சொல்கிறாங்க. இதுதான் தப்பு. ஸ்வரன் சிங் கமிட்டி இல்லை, கீழே என்ன வரும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. அவ்வளோதான்.